கண்மணி நாயகம் செல்லவாக வரைவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் அன்னல் கபூர கபூர் இருக்குது இந்த கபூர் இம்மை ஐய குன ரவு மச்சம் ரியா தீர் ஜென்னன் மின் ஹாப் ஃபார் இன்னும் என்ன கபூரில் கொண்டு போய் அடக்கம் வச்சால் பார்த்தா வெ வெறும் குழி மாதிரிதானே இருக்கும் குழியோ நீக்கிரம் மாதிரி தான் குளிலாம் அடக்கீகிறோம் மூடிட்டு வந்தாச்சு சொன்னாங்க நாயகம் செல்லவாஹு வரைவ செல்லம் ஒன்று

ஒன்று நரகத்துடைய வாயல் அல்லது சுவர்க்கத்துடைய வாயல் சுவர்க்கத்துடைய வாயல் தொரைஞ்சா தொடர நல்ல மனிதர் மௌத்தாக இருக்கிறார் அப்போது அடக்கம் செய்யப்பட்டுருக்குதே மின் ஐ நிஹா அதனுடைய அந்த சுவர்க்கத்தினுடைய சுகண்டி அதனுடைய தென்றல் அதனுடைய இன்ப காட்சிகள் காட்டப்பட்டுக் போன்றிருக்கும் இந்த கெட்ட மனிதரா அன்புக்குரியவர்களே போக போற இடம் நரகமா அல்லா பாதுகாக்க வேண்டும் மின் அதா ومن سمومها அதனுடைய அதாப் அதனுடைய வேதனை முக்கூட்டி அட்வான்ஸ் காட்டப்படும் கபூருக்கே காட்டப்படுவது இப்ப போக போற இடம் நரகம் இப்ப போக போற இடம் சொர்க்கம் எனவேதான் அன்பு குரியவர்கள் ஒரு மூமின் कब्रல அடக்கம் செய்யப்பட்ட அவன் ரব্বி அக்கினி ஸஆ அவசரமாக kıயாமத்தை kıயாமத்துனால வரவச்சுறியா அல்லாஹ் என்று দোয়া கேட்டு கொண்டிருந்தாராம் ஒரு மூமின் कब्रல அடக்கம் செய்யப்பட்டா கவிரு அடக்கம் செய்யப்பட்ட வர பயங்கரமாக இருக்குது அதுக்கு பின்னால வந்து நரகம் அந்த கபூருடைய வேதல இருந்து பாதுகாக்கக்கூடிய அமல்கள் என்ன அமல் என்பதை இதுக்கு பின்னால நான் சொல்ல போற என்புக்குரியவர்களை அவதானமாக கேட்டுக்கொள்வோம் ஏன் நாங்க இத கேட்கிறோம் என்றா இந்த அமலை செஞ்சு உலகத்துல வெற்றி அடங்கி கபூருடைய வெற்றி மறுமையுடைய வெற்றி அடையாள முதலாவது அமல் இது அல்லாஹுடைய நாட்டம் விமசயத்தில் அல்லாஹுடைய நாட்டத்தால் இந்த அமல மூணு அமலையும் நாங்கள் செய்வோம் என்றா அப்படின்னா அந்த மூணு செஞ்சுட்டா போதும் அதுக்கு பின்னால வேற ஒன்றும் செய்யக்கூடாது என்ற அர்த்தம் அல்ல அன்புக்குரியவர்களே அல்ல அமல் அவ்வல் துவா உலகத்தில் அதிகமாக துவா செய்கிறது

قل هي خديجة تهي يا فلاح خديشة دواء والنسل لا تكن النار نسيوا إذن الندوة أن نذكر يا برد دعاء النبي محمد المصطفى صلى الله عليه وسلم فعجز أندرك يا غزالا اللهم إني اللهم إني أعوذ بك من النار وأعوذ بك من عذاب القبر وأعوذ بك من فتنة المحيا والممات وأعوذ بك من فتنة فتنة مسيح الدجال واشيروا ما مسيح الدجال عذاب القبر النار نرهم ولهت نودية مرمي فتنة أنبو كوريا ورجال إذا إلّا تبيتم سولي أنبو محمد المصطفى صلى الله عليه وسلم اللهم إني أعوذ بك من النار وأعوذ بك من عذاب القبر وأعوذ بك من فتنة المحيا والممات ومن فتنة وأعوذ بك من فتنة المسيح الدجال மசியஹுத் தஜ்ஜா தஜானுடைய ஃபித்னாவை விட்டும் பாதுகாப்பு செய்து இதை கடைசியாக ஓதுறோம் தஷஹு தத்தஹியாசில பூர்த்தியாக துவா பாடமாய்க்கிறோம் பூர்த்தியான துவா அன்பு அன்புக்குரியவர்களே அந்த துவாவில காட்டுது எனவே நாங்கள் ஒவ்வொரு தொழுகையிலே வலமையாக கடைசியில நாங்க இதை ஓதுறோம் ஓதி ஸலாம் கொடுக்குறோம் ஏன் அவ்வாஹுடத்துல நச்சமன்னா நருஜு நஸ் அல் அவ்வா உடத்துல ஆதர வைக்கிறோம் கேட்குறோம் மண்டாட்ரோ ஏன் يا الله إن عذاب القبر يتم على بعض هذا الدعاء سلاح الأول أول سلاح مدل أيضا دعاء ما هكى يا الله إن القبر ليه على بعض الله هذه ما هكى الله سبحانه وتعالى على بعض هذا أذت رندا هذا العمل عمل الصاني على عمل الصالح إن هذا عمل صالحان عمل صالحان عمل مطلقاً بدوها பொதுவான சாலையான அமல்கள் அதிகமாக நல்லமல்கள் செய்கிறது நாங்க செய்யக்கூடிய அமல்கள் ஸ்பெஷலாக சொல்லப்பட்டிருக்கிறது அன்புக்குரியவர்களே கபூர்ல கொண்டு போய் அடக்கம் செய்யப்பட்டா தொழுக பக்குவமா தொழுகிறாரு இந்த ராசி தலைமாட்டுக்கு வரும் தொழுக தொழுகி இந்த ராசி அவருடைய தலமாட்டுக்கு வார அமல் தொழுக இந்த தொழுகையுடைய விஷயத்துல எந்த அளவுக்கு பக்குவமாக இருக்கிறோம் யோசிப்பாரு கபூர்ல கொண்டுடா அடக்க செஞ்சு எல்லாரும் பெய்தத்துக்கு பின்னால மூடினத்துக்கு பின்னால வருது தொழுக சும்மா தாகி சியாம் அன் யமீன் அவنده வலது பக்கம் நோம்பு வருகிறது தாகி ஜகா அன் யசி அன் யசாரி அவட இடது பக்கம் ஜகாது வருது நோம்புல பக்குவம் இருக்குதா ஜகாத்துல பக்குவம் இருக்குதா தொழுகையில பக்குவம் இருக்குதா சும்மா இந்த ரிஜிலே கால் மாட்டில் என்ன வருது தாகி சதகா சதகா கொடுத்த சதகாக்கல் வஸ் வசீலசுல் ஆர் ஆ வபிர்ல் வாளிதை அழகான முறையில பார்த்தாரு அதுவும் வரும் வசீலசுல் அவர் உறவ பேணினார் வரும் வசாயிருத்தா ஆத் ஏனைய அமல்கள் ஸ்பெஷல் அமல்கள் கபூர்ல அன்புக்குரியவர்களை இப்ப இந்த நேரத்துல அதாபு செய்யப்படுறதுக்கு அதாபு என்ன செய்யும் அவர் அவரை கபூரில் கொண்டு போய் அடக்கினா பல பாகத்தால் வாரத்துக்கு முயற்செய்து மின் கதல் ரா தலையின் பக்கமாக மின்ஜிகத்தில் யுன்னா வல பக்கமாக எடப்பக்கமாக கால் பக்கமாக இப்படி ஒவ்வொரு கட்டத்திலேயும் வார நேரத்தில் மன அகுசலா அஸ்ஸியா ஓபத்தி ஜகா ஜகாத்து தடுக்கும் அதிர பக்கத்தால் வார நேரம் நோன்பு தடுக்கும் அதிர பக்கத்தால் வார நேரம் தலை பக்கத்தால் வரக்குள்ள தொழுகை தடுக்கும் கால் பக்கத்தால் அன்புக்குரியவர்களே ஒவ்வொரு மின் இந்திய அகாதமி சா இது அமல் இல்லை அமல்களும் தடுத்து அப்படியே விரட்டி இப்போ அதாபுல் இருந்து பொதுவான விசேஷமான இந்த அமல்கள் இவரை பாதுகாக்க அமலில் அன்புக்குரியவர்களை ஞாபகப்படுத்த மறந்துட்டு சூரத்துள் முழ்க் ஓதுகிறது சஜிதா ஓதுறது அன்புக்குரியவர்களே இதுவும் அதாபுல் கபூரில் இருந்த எங்களை பாதுகாக்குது அதே போல ஒவ்வொரு நாளும் நாயகம் ஓதாம தூங்க மாட்டாங்க இந்த கொண்டு அதே அமல் தான் சில பாவங்கள் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்றது அதுல ஒரு பாவம் தான் கல் தீபா புறம் பேசுகிறது வண்ண மீமா கோல் கதைக்கிறது புறம் கோல் கதைக்கிறது அதை போல சிறுநீர் கழிச்சிட்டு சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்துல பொதுபோக்கு செய்யக்கூடாது ரொம்ப கவனமாக இருக்கும் சிறுநீர் கழிச்சுட்டு அழகான செய்யணும் பூர்த்தியான முகம்மலான சுத்தம் செய்யணும் ஏனென்ற அன்பு முகமது முஸ்தபாஹு அலி வசல்ல அவர்கள் ஒரு அலா ரெண்டு கடந்து கொண்டு போறாங்க சந்தர்ப்பத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு புகாரி முஸ்லீம்ல யூ சொன்னாங்க கபூருக்கு மேல இருந்து கபூருக்கு உள்ளுக்கு அல்ல கபூர் தொறந்து இல்ல மூடித்தால் இருக்கிறது கபூருக்கு மேலால சொல்றாங்க யோ அஸ் சொன்னாங்க இந்த கபூரில் அடக்கம் செய்யப்பட்டு இருக்கிறவங்க அதாபு செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க காலை ஓ தான் யூ சொல்லிட்டு சொன்னாங்க ஓதான் யூ அஸ் தேன் இஃப் பெரிய பாவத்துக்காக இல்ல பெரிய பாவம் செஞ்சு அதாபு கபூர் கபூரில் அதாபு செய்யப்படல சொன்னாங்க ஒத்தார் என்னடா எம்ஜி பைனண்ணா ஸ்பின் அமா மக்களுக்கு மத்தியில போனாலே கோல் கதைச்சு தெரியல கோல் கதைக்கிற என்ன கதைக்கிறன்றே தெரிய அவருக்கு சும்மா கதைக்கிற அவரை பற்றி இவர்ட்ட இவரை பத்தி அவர்கிட்ட அவர்கிட்ட கோல் மூட்டை அந்த ஹாஜியார பத்தி இந்த ஹாஜியார்கிட்ட அன்புக்குரியவர்கிட்ட கதைச்சி கதைச்சி இருக்கிறது கோலை கதைக்கிறது புறத்தை கதைக்கிறது

ஒழுங்க கழுவி சுத்தம் செஞ்சு கிளீன் பண்ணிட்டு இல்ல அவசர வார கொட்ட சரியான ஹதீஸ்ல தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இது கபருக்குள்ளுக்கும் அதாபு செய்யப்படக்கூடிய பாவம் எனவே பிள்ளைகளுக்கு நாங்க சொல்லிக் கொடுக்கணும் எங்க வாழ்க்கையை இதை நான் கற்றுக் கொடுக்கணும் இதனுடைய முறைகள் இருக்குது அன்புக்குரியவர்களை அழகான முறையை சொல்லிக் கொடுக்கணும் வாயை கவனமாக வச்சு கொள்ளணும் கோல் கதைக்கிறதுல இருந்து புறம் கதைக்கிறதுல இருந்து வாயை பாதுகாத்துக் கொள்ளணும் அடுத்த ஒரு பாவத்தையும் சுட்டிக்காட்டினாங்க சுருக்கமாக போற நண்புக்குரியவர்களை நேரம் சுருக்கமானது அது கவிப் பாவம் அதாவது பொய் சொல்றது வாய தொடர்ந்தா போய் அர்த்தமே இல்ல தேவையே இல்ல சும்மா பொய் சொல்றதால அதாபுல் கபூர் உண்டாகும் பொய் சொல்றது கடுமையான பாவம் கபூர்ல அதாபு செய்ய அடக்கம் செய்யப்பட்ட முபாஷரத்தன் என்பதாக வந்திருக்கிறது உடனடியாக இந்த பொய்க்காரனுக்கு வேதனை ஆரம்பிக்கப்பட்டுடும் பொய்ய லேசாக நினைச்சு கொண்டு இருக்கிறோம் வாயால சொல்ற பொய் எங்கேயும் எந்த இடத்திலையும் நாங்க பொய் சொல்லக்கூடாது இந்த பாவம் ஸ்பெஷலாக சொல்லப்பட்டிருக்கிறது அதாபுல் கபருக்கு காரணம் பொயில் இருந்து எப்படி கோல் இருந்து எங்களை பாதுகாக்கிறோமோ அது மாதிரி புறத்தில் இருந்து எங்களை பாதுகாக்கிறோமோ சிறுநீர் கழிக்கிறத பரிசு அழகான முறை சுத்தம் செஞ்சுட்டு வாரோமோ இத போல பொயில் இருந்து எங்களை பாதுகாக்க போறோம் பாதுகாத்துக் கொள்ளும் அடுத்தது சொல்லப்பட்டிருக்கிறது அன்புக்குரியவர்களே அக்குழு அம்வாலின் பாசிலான முறையில் மக்களுடைய பணத்தை சாப்பிடுறது மக்களுடைய பொருளை பணத்தை சாப்பிடுறது ஹராமான முறையில் ஹராம் ஹராமான சாப்பாடு அதான் கபூருக்கு காரணமாக இருக்கும் எனவே அடுத்த சொத்து அபகரிக்காதீங்க அடுத்த பொருளை களவாடாதீங்க அவரோட அனுமதி இல்லாமல் எடுக்காதீங்க

அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நிறைய பேர் பொடுபோக்கு செய்யற விஷயம் காலையில இருந்து மாலை வர காட்டியும் மாலை முழுக்க இரவு முழுக்க பாடுபடுறோம் முயற்சி செய்யறோம் கஷ்டப்படுறோம் ஹலாலான முயற்சிகள் செய்யறோம் இல்லைன்னு சொல்லல ஹராமான முயற்சிகளை அவன் சொல்ல வரல அது தொழிலாக இருக்கலாம் குடும்பத்துடைய விஷயமாக இருக்கலாம் பிரயாணமாக இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் முயற்சி செஞ்சு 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 அன்புக்குரியவர்களே கலச்சி எப்ப அஸ்வின் அதான் சொல்றாரோ அப்ப இவர் தூங்குறாரு அதிகமான பேர் சுப தொழில இதுல மாட்டிக்கொள்றான் அல்லா பாதுகாப்பா உடைய உடைய முயற்சிங்க ஹலாலான முயற்சி அல்லா இடத்துல இதுக்கு பதில் சொல்லேலா அது அதான் சொல்கிறார் மாதின் தொழுகை நடக்குது இம்மா ஜமாத் சுபவுடைய தொழுகை இவர கலா இவர் அந்த நேரம்தான் இவர் அயர்ந்து தூங்குகிறாரு அல்லது ஏனைய தொழுகையுடைய நேரமாக இருக்கலாம் அந்நவைந்த தலா தொழுகையுடைய நேரத்தில் தூங்குறது அதா புலு அன்புக்குரியவர்களே இந்த பாங்கு சொல்றாரோ இப்ப தொழுகை நடக்க பாக்குது இவர் போறது தூக்குறதுக்கு அல்லது இவர் தூக்கம் அல்ல சுபகான எங்கள் எல்லாரும் மன்னிக்கோடும் இப்படியான விஷயங்களை நாம் கவனமாக இருந்து இந்த அமல்களை நாங்க கவனம் எடுத்து செய்வோம் ஏனைய அமல்களை செய்வோம் முற்றாக பாவத்தில் தவிர்த்து கொள்வோம் அதிகமான அமல்களை செஞ்சு அல்லாஹா குசுமத்தால தாருல் இருந்த இந்த கபூருடைய வேதனையிலிருந்து அதாபுல் கபூர் எங்களை பாதுகாத்து அந்த மருகால வெற்றி அடங்கி சுருக்கத்துல அல்லாட திருப்பொருத்தத்தை அடங்கி மேலான ஜன்னத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்தருவார்கள்